எசேக்கியேல் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஆண்டவர் எசேக்கியேலை பார்த்து சொல்றாரு, நீதான் அடையாளம் இந்த ஜனங்களுக்கு என்று சொல்கிறார். அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக அவைகளை உன் தோளின் மேல் எடுத்து மாலை மயங்கும் வேளையிலே வெளியே கொண்டு போவாயாக. நீ தேசத்தை பாராதபடிக்கு உன் முகத்தை மூடிக்கொள். இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு உன்னை அடையாளமாக்கினேன் என்றார். தீர்க்கதரிசியை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு அடையாளமாக்கினேன். சில விஷயங்களை ஆண்டவர் செய்ய சொல்றார். அடையாளபூர்வமா சில விஷயங்களை ஆண்டவர் செய்ய சொல்றார். நீ உன்னுடைய பொருட்களெல்லாம், உனக்கு தேவையான பொருட்களை எல்லாம் பேக் பண்ணி எடுத்துக்கொள். செவுத்துல ஓட்டை போட்டு அந்த ஓட்டை வழியா வெளியே போ. இந்த மாதிரி சில விஷயங்களை செய்ய சொல்றாரு ஆண்டவர். எதுக்குன்னா இது ஒரு அடையாளபூர்வமான ஒரு செய்கை. இப்படிதான் அந்த ஜனங்களுக்கு நடக்க போகுது. நீ செய்வது ஒரு அடையாளம், உன்னை நான் அடையாளமாக்கினேன். இப்ப இதே விஷயத்தை தான் ஏசாயாவுக்கு ஆண்டவர் சொல்றாரு. ஏசாயா 8:18 ஆண்டவர் சொல்றாரு, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்திலே வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலில் அடையாளங்களாயும் அற்புதங்களாயும் இருக்கிறோம். இந்த அடையாளம் அற்புதங்கள்னா நமக்கு தெரியும். இந்த அடையாளம்ன்றதுக்கு சரியான அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் ஏசாயாவை பார்த்து சொல்றாரு, நீ ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்னு சொல்றாரு. ஒரு குழந்தையை அவன் பெற்றுக்கொள்கிறான். அதுக்கு ஏசாயா 8:3, நான் தீர்க்கதரிசியானவளை சேர்ந்தபோது அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, மகேர் சாலால் அஷ் பாஸ் என்னும் பெயரை அவனுக்கு இடு. 4, இந்த பாலகன் அப்பா அம்மா என்று கூப்பிட அறியும் முன்னே தமஸ்குவின் ஆஸ்தியும் சமாரியாவின் கொள்ளையும் அசிரியாவின் ராஜாக்கு முன்பாக கொண்டு போகப்படும் என்றார். இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? உன்னுடைய குழந்தை, ஒரு குழந்தையை நீ பெற்றுக்கொள்ளணும். அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு பேர் வைக்கணும். அந்த குழந்தை அப்பா அம்மான்னு கூப்பிடுறதுக்கு முன்னால என்ன நடக்கும்னா, தமஸ்குவின் ஆஸ்தி அசிரியா ராஜாவுக்கு போயிடும்.
தமஸ்குன்றது சிரியா, சமாரியான்றது பிளவுபட்ட இஸ்ரவேல் தேசம். இந்த இவங்க பொருளாதாரம்லாம் அசிரியா அப்படின்றது நினிவே, புரியுறதுக்காக சொல்றேன், நினிவே பட்டணம். இப்போ அங்க அவங்களுக்கு சொந்தமாயிரும். அப்போ அசிரிய சிறையிருப்பு, பிளவுபட்ட இஸ்ரவேல் தேசம் அசிரிய சிறையிருப்புல போனது. பிளவுபட்ட யூதா தேசம் பாபிலோனு சிறையிருப்புக்கு போச்சு. இப்போ அதைத்தான் அதுக்கு முன் அடையாளமா, அதுக்கு முன்னேற்பாடா பொருளாதார ரீதியா எல்லாத்தையும் அவன் கொள்ளடிச்சிட்டு போயிடுவான். இஸ்ரவேல் தேசத்துல, பிளவுபட்ட இஸ்ரவேல் தேசத்துல இருக்கிற எல்லா பொருளாதாரத்தையும் அவன் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான். உன்னுடைய குழந்தை பேசுறதுக்கு முன்னால. ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னா ஏதோ தீர்க்க தரிசனம் சொல்றவங்க, வெளிப்பாடு சொல்றவங்க, தரிசனம் காண்றவங்க, மொபைல் ஃபோன் நம்பரை சொல்றவங்க, பைக் நம்பரை சொல்றவங்க, பேரை சொல்றவங்க மட்டும் தீர்க்கதரிசி இல்லை. அதெல்லாம் அது வெளிப்பாடுகள் தான், வரங்கள் தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு தீர்க்கதரிசி அவன் அடையாளமா இருப்பான். Jesus வுக்கும் அது சொல்லப்பட்டது. இப்போ Jesus னுடைய பிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அந்த நாட்கள்ல, Jesus வுக்கும் கூட நீ அடையாளமா இருப்பாய் என்று சொல்லப்பட்டது. ஏன்னா அவர் தீர்க்கதரிசியா தான் இந்த பூமியில வாழ்ந்தார். லூக்காவுடைய புஸ்தகத்துல 2வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவரை Jesus வை குறித்து 2:34, பின்னும் சிமியோன் அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய தாயாகிய மரியாளை நோக்கி, இதே அநேகருடைய இருதய சிந்தனைகள் வெளிப்படத்தக்கதாக இஸ்ரவேலில் அநேகர் விழுகிறதற்கும் எழுந்திருக்கிறதற்கும் விரோதமாய் பேசப்படும் அடையாளம் ஆவதற்கும் இவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஒரு அடையாளமாவதற்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்னு. இயேசு கிறிஸ்துவும் ஒரு தீர்க்கதரிசி தானே, தீர்க்கதரிசியா தானே அவர் வாழ்ந்தாரு, ஊழியம் செஞ்சாரு. அப்போ தீர்க்கதரிசியினுடைய வாழ்க்கையே தீர்க்க தரிசனம் தான். அவன் வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே அது அடையாளங்கள் தான். அது மக்களுக்கு, அவனை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நடக்க போகிறதற்கு ஒரு முன் அடையாளம் தான். ஒரு தீர்க்கதரிசி வாழ்க்கையில என்னெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் அவனை சுற்றி இருக்கிற மக்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம். அது மாதிரி ஒரு தீர்க்கதரிசி ஆண்டவர் என்னெல்லாம் செய்ய சொல்றாரோ அது எல்லாமே அடையாளம் தான். அதனால ஒரு தீர்க்கதரிசியின் வாழ்க்கையே தீர்க்க தரிசனமா இருக்கணும். அதான் அவன் வந்து வெறும் சொல்றது அது மட்டும் தீர்க்க தரிசனம் இல்லை. வார்த்தை மட்டும் தீர்க்க தரிசனமா இருக்கக்கூடாது, வாழ்க்கையே தீர்க்க தரிசனமா இருக்கணும். தீர்க்கதரிசின்னு போட்டுக்கிறாங்க. இப்ப டைட்டில் நிறைய பேர் முன்ன போட மாட்டாங்க, போடுறதுக்கு தயங்குவாங்க. இப்ப ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லிட்டா தீர்க்கதரிசின்னு போட்டுக்கிறாங்க. ஆனா தீர்க்கதரிசின்றது அப்படி இல்லை. அவன் வார்த்தை மட்டுமல்ல, அவன் வாழ்க்கையே தீர்க்க தரிசனமா இருக்கும். அதனால ஆண்டவர் நம்முடைய சபையில, தேசத்துல உண்மையான தீர்க்கதரிசிகளை எழுப்புவாராக. ஆமென்.